கெப்பிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் தலைமையகத்திற்கு வேல்பெருமான் எழுந்தருளியதை அடுத்து ஆடிவேல் சக்திவேல் வளாகத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வும் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
ஆடிவேல் சக்திவேல் வளாகத்தின் அங்குரார்ப்பண விழாவில் கெப்பிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நமது நிறுவனம் அனைத்து மதங்களையும் சமமாக பாவித்து நமது ஊடகம் அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் தந்து கொண்டிருக்கின்றது. அந்த விதத்திலே இந்து மக்களும் பௌத்த மக்களும் இணைந்து வழிபடுகின்ற கதிர்காமக்கந்தனுடைய இந்த நிகழ்வினை நாடளாவிய ரீதியிலே எடுத்து வந்து கதிர்காமக்கந்தனை இந்த திருவிழா காலங்களில் சென்று வணங்க முடியாத அனைவருக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குவதற்கும் நாட்டிலே மகிழ்ச்சியும் வறட்சியின்மை வறுமையின்மை போன்ற சந்தோஷமா இன்மை மற்றும் சந்தோஷமான வாழ்க்கை என்பவற்றை வேண்டி இந்த நிகழ்வினை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம்.
சக்தியின் இந்த வேல்விழா இந்த நாட்டு மக்களை இணைக்க ஒரு புதிய நாட்டை முற்காலத்தில் கொண்டு வர எடுக்கும் முயற்சியில் கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் அத்துடன் M B C, M N T V, Newsfirst ஊடக வலையகம் எடுத்துள்ள முயற்சிகளில் ஒன்று. மகாராஜா கூட்டு நிறுவனம் நடத்துகின்ற சக்தியின் ஆடிவேல் விழா ஆன்மீக ரீதியாக அனைவருக்கும் எழுச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த சக்தியின் ஆடிவேல் விழா மழை, கடும் வறட்சி, வெயில், பகையுணர்ச்சி போதாமை மற்றும் கொடும் நோய் போன்ற துன்பங்களால் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு ஒரு வழிகாட்டல் எடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. கதிர்காம கந்தனின் பெருமை பேசும் வேல் விழா தயார் செய்துள்ள இந்த நேரத்தில் வேல் விழா கடந்த நான்கு நாட்களாக பல இலட்சக்கணக்கான மக்களை ஒன்று சேர்த்து இன்று இலங்கை மட்டுமில்லாமல் இணையதளம் மூலமாக உலகிலுள்ள அனைத்து தமிழ் பேசும் மக்களையும் இணைத்துக் கொண்டு இருக்கின்ற ஒரு விழா. இந்த வேல் விழா எதிர்காலத்தில் இதைவிட பிரமாண்டமான முறையில் தயார் செய்யும் ஒரு நிகழ்வாக அமையும் என்று நாங்கள் கூறுவதில் பெருமைப்படுகின்றோம். இந்த வருடம் இந்த விழாவை கொண்டாடுவதற்கு நமக்கு உற்சாகம் தந்து நம்முடன் இணைந்து கொண்ட மக்களின் சக்தியை நாங்கள் சிறந்தாத்தி வழங்குகின்றோம்.